Mahanadi சீரியல்ல இப்ப புதுசா வெண்ணிலா கேரக்டர்ல நடிக்க வந்திருக்க நடிகை கண்மணி மனோகரன் அவர்கள் முதன்முறையா இந்த சீரியல் பத்தியும் சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தியும் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்போ பிரைம் டைம்ல ரொம்பவே சூப்பரா ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்க சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று டிஆர்பில டாப்ல வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த சீரியல்ல தொடர்ந்து எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்துட்டு வருது. அதுல குறிப்பா இப்போ விஜயோட பழைய காதலியான வெண்ணிலா மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கிறது பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியா மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. இந்த நிலையில இப்போ இத பத்தி வெண்ணிலா கேரக்டர்ல நடிக்க போற நடிகை கண்மணி அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, என்னோட வாழ்க்கையில டிரெக்டர் பிரவீன் பெனட் சார் ரொம்பவே முக்கியமான ஒருத்தர். அவரோட டிரெக்ஷன்ல இப்போ மகாநதி சீரியல் பயங்கரமா போயிட்டு இருக்கு. அதுல எனக்கு இப்போ ரொம்பவே முக்கியமான ஒரு கேரக்டரை அவர் கொடுத்திருக்காரு. இந்த வாய்ப்பை நான் நினைச்சு கூட பார்க்கல. அதே மாதிரி இப்போ விஜய் காவேரி ஜோடிக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. அவங்க ஃபேன்ஸ்லாம் என்னோட என்ட்ரினால என்ன திட்டிட்டு வராங்க. அடுத்த சீரியல்ல யாருமே எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம விஜய் காவேரி ஜோடி பிரியுமா என்னன்னு என்கிட்ட கேட்டுட்டு வரீங்க. அத பத்தி என்னால இப்ப சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா இனிமே சீரியல் இன்னும் விறுவிறுப்பா போகும்ன்றத மட்டும் உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை கண்மணி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.